Welcome to Chithiram Drawing Studio. போன வீடியோவில் நாம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, காம்போசிஷன் கூட்டமைவுனா என்ன அப்படிங்கிறது தான் பார்த்தோம். பார்க்காதவங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு வாங்க. அதோட தொடர்ச்சியாக பார்த்தா தான் நமக்கு முழுமையாக புரியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, perspective தொலைவு புலனாக்கம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். Perspective தொலைவு புலனாக்கம்னா என்ன அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு பொருளுக்கும் நமக்கும் உண்டான இடைவெளி தூரம்தான் perspective. இது வரைபவருக்கும் பொருளுக்கும் உண்டான தூரத்தையும் வரைபட தளத்தில் உள்ள பொருளுக்கும் பொருளுக்கும் உண்டான இடைவெளியையும் குறிக்கிறது. தொலைவு புலனாக்கத்தில் மிக மிக முக்கியமான ஒன்று வேனிஷிங் பாயிண்ட், கண்களோட மையப்புள்ளி. இந்த வேனிஷிங் பாயிண்ட்னா என்ன அப்படின்னா, நம்முடைய கண்கள் இரண்டும் ஒரே நேர்கோட்டில் தான் அமைந்திருக்கும். இந்த லைன், இந்த கோட்டை நம்ம படுக்கை கோடு அல்லது கண்மட்ட கோடு அல்லது ஐ லெவல்னு வச்சுக்கலாம். அதே போன்று அடுத்து இரண்டு கண்களுக்கும் நடுவில் இது இந்த சென்டர் பகுதியில் ஒரு கோடு உள்ளது. இப்போது நமக்கு ஹரிசாண்டல் லைன், வெர்டிக்கல் லைன் ரெண்டு கோடும் கிடச்சிருக்கு. இது வந்து ஹரிசாண்டல் லைன் ஐ லெவல்னு வச்சுக்கலாம். அடுத்து இரண்டு கண்களுக்கும் நடுவில் உள்ள பகுதி நேர்கோடு அப்படின்னு வச்சுக்கலாம். இதுதான் அந்த நேர்கோடு. இந்த மாதிரி நம்ம நம் ப கண் பகுதியை இரண்டாக பிரிச்சுக்கலாம். இந்த இரண்டு கோடுகளும் சந்திக்கும் இந்த இடம்தான் வேனிஷிங் பாயிண்ட், நம்ம கண்களோட மையப்புள்ளி. இந்த இரண்டு கண்களின் பார்வையும் ஒரே புள்ளியை சென்றடைகிறது. இந்த புள்ளி தான் கண்களின் மையப்புள்ளி, வேனிஷிங் பாயிண்ட். இப்போ நமக்கு ஒரு ஹரிசாண்டல் லைன் படுக்கை கோடும் ஒரு நேர்கோடு வெர்டிக்கல் லைனும் இந்த இரண்டு கோடுகளும் சந்திக்கும் இடம் மையப்புள்ளி, வேனிஷிங் பாயிண்ட்டும் கிடைச்சிருக்கு. இப்போ இந்த வேனிஷிங் பாயிண்ட்ல இருந்து ஒரு பொருளை எப்படி வரைகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கண்மட்ட கோடு ஐ லெவலை இரண்டாக பிரிக்கலாம். ஐ லெவலுக்கு மேலே கீழே அப்படின்னு ரெண்டா பேர் ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாம். அதே போல இந்த நேர்கோட்டையும் இரண்டாக பிரிக்கலாம். இது இடது பக்கம், இது வலது பக்கம். நம்ம பார்க்குற எல்லாமும் இந்த பகுதிக்குள்ளே தான் இருக்கும். பொதுவாக ஒரு பொருளுக்கு எத்தனை பக்கங்கள் உள்ளது? ஆறு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இப்போ நம்ம இந்த பொருளை வச்சு வரையலாம்.
இந்த பொருள் நம் கண்களுக்கு நேராக இருக்கும் பொழுது இப்படி முதல் பக்கம் மட்டும் தெரிகிறது. இதே பொருள் ஐ லெவலுக்கு நேராக கீழே வந்தால் இந்த பொருளின் முதல் பக்கமும் ஐந்தாம் பக்கமும் தெரிகிறது. இந்த பொருள் ஐ லெவலுக்கு மேலே சென்றால் இந்த பொருளின் ஆறாம் பக்கமும் ஒன்றாவது பக்கமும் தெரிகிறது. இந்த பொருள் ஐ லெவலுக்கு நேராக வலது பக்கம் இருந்தால் ஒன்றாவது பக்கமும் நான்காவது பக்கமும் தெரிகிறது. இப்போ இந்த பொருள் ஐ லெவலுக்கு நேராக இடது பக்கம் இருந்தால் முதல் பக்கமும் இரண்டாவது பக்கமும் தெரிகிறது. இதே பொருள் ஐ லெவலுக்கு கீழே வலது பக்கம் இருந்தால் முதல் பக்கமும் நான்காவது பக்கமும் ஐந்தாவது பக்கமும் தெரிகிறது. இப்போது ஐ லெவலுக்கு மேலே வலது பக்கம் இருந்தால் முதல் பக்கமும் நான்காவது பக்கமும் ஆறாவது பக்கமும் தெரிகிறது. இது ஐ லெவலுக்கு கீழே இடது பக்கம் இப்படி தெரிகிறது. முதல் பக்கம், இரண்டாவது பக்கம், ஐந்தாவது பக்கம். இதே பொருள் ஐ லெவலுக்கு மேலே இடது பக்கம் இருந்தால் முதல் பக்கமும் இரண்டாவது பக்கமும் ஆறாவது பக்கமும் தெரிகிறது. இந்த மாதிரி ஒரு வேனிஷிங் பாயிண்டை மட்டும் வைத்துக்கொண்டு படம் வரைந்தால் அது one point perspective அப்படின்னு சொல்கிறோம். இதுவரைக்கும் ஒரு பாயிண்டை மட்டும் வச்சுக்கிட்டு படம் வரைஞ்சோம். இப்போது இரண்டு பாயிண்ட் வந்தால் எப்படி வரைகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். டூ பாயிண்ட் பர்ஸ்பெக்டிவ்ல ஐ லெவல்ங்கிறது ஒன்று தான், ஆனால் வேனிஷிங் பாயிண்ட் இரண்டு உள்ளது. இந்த நேர்கோடு என்பது இடது பக்கம் வேனிஷிங் பாயிண்ட்லேருந்து வலது பக்கம் உள்ள வேனிஷிங் பாயிண்ட் வரைக்கும் தள்ளி தள்ளி அமையலாம். இது வரையப்படும் ஆப்ஜெக்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவை பொறுத்தது. இந்த டூ பாயிண்ட் பர்ஸ்பெக்டிவ்ல வரையப்படும் பொருள் ஐ லெவலுக்கு கீழே அல்லது மேலே அல்லது இரண்டிலும் இருக்கலாம்.
இந்த டூ பாயிண்ட் பெர்ஸ்பெக்டிவில் இதுதான் ஐ லெவல். இந்த ஐ லெவலில் ரெண்டு வேனிஷிங் பாயிண்ட் வருது. இது வேனிஷிங் பாயிண்ட் ஒன்று, இது வேனிஷிங் பாயிண்ட் ரெண்டு. இது நேர்கோடு. இதுதான் கேன்வாஸ் வரைபடத்தளம்.
இதில் வேனிஷிங் பாயிண்ட் ஒன்றுலேருந்து கோடு இந்த டைரக்ஷனில் பிரிஞ்சுக்கிட்டே வருது. அதே போல் தான் வேனிஷிங் பாயிண்ட் டூலேருந்து வர லைன்லாம் இந்த டைரக்ஷனில் தான் வருது. உங்களுக்கு புரியணுங்கிறதுனால தான் ரெண்டு வேனிஷிங் பாயிண்ட்டும் தெரிகிற மாதிரி பேப்பருக்குள்ளேயே வச்சுருக்கிறேன். ஆனால் நாம் பொருளை பெருசாக வரையும் போது அது வரைபடத்தளத்தை விட்டு வெளியில் இருக்கும். இப்போது இந்த பொருளை வரைபடத்தளத்தோட ரைட் சைடில் வரைகிறோம். இப்போது இந்த லைன் எல்லாமே வேனிஷிங் பாயிண்ட் டூவை நோக்கி போகணும். இந்த லைன் எல்லாம் வேனிஷிங் பாயிண்ட் ஒன்றை நோக்கி போகணும். இப்போ நமக்கு இந்த பொருளோட ஒன்றாவது பக்கம், நாலாவது பக்கம், ஐந்தாவது பக்கம் மட்டும் தெரியுது. நமக்கு இந்த பொருள் வரைபடத்தளத்தோட இடது பக்கம் இருந்ததுன்னா இந்த வேனிஷிங் பாயிண்ட்லேருந்து இப்போது பாயிண்ட் டூ நோக்கி போகணும். இந்த டைரக்ஷன்லாம் வேனிஷிங் பாயிண்ட் டூவை நோக்கி போகிறது. ஒன்றாவது பக்கம், ஒன்றாவது பக்கம், ரெண்டாவது பக்கம், அஞ்சாவது பக்கம் தெரியுது. இந்த பொருள் வரைபடத்தளத்தோட நடுவில் இருக்குது அப்படின்னா இந்த டைரக்ஷன் எல்லாமே வேனிஷிங் பாயிண்ட் டூவை நோக்கி போகுது. இந்த பாயிண்ட் எல்லாமே வேனிஷிங் பாயிண்ட் ஒன்றை நோக்கி தான் போகுது. இப்போ இந்த பொருளில் நமக்கு ரெண்டு பக்கம் மட்டும்தான் தெரியுது. இந்த பொருள் ஐ லெவலுக்கு மேலேயும் கீழேயும் இருக்குது. இந்த பொருளோட ரெண்டாவது பக்கமும் ஒன்றாவது பக்கமும் தெரியுது, அல்லது நாலாவது பக்கமும் ஒன்றாவது பக்கமும் தெரியலாம். இது ஆப்ஜெக்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவை பொறுத்தது. இப்போது இந்த பொருள் ஐ லெவலுக்கு மேலே இடது பக்கத்தில் இருக்குது. இந்த லைன் எல்லாமே பாயிண்ட் ஆஃப் வியூ ஒன்றில் ஒன்றை நோக்கி வர்றது தான். இது நேர்கோடு. இந்த லைன்ஸ் எல்லாமே பாயிண்ட் ஆஃப் வியூ டூவுக்கு போகிறது தான். இப்போ இந்த பொருளில் நம்மளுக்கு ஒன்றாவது பக்கம், ரெண்டாவது பக்கம், ஆறாவது பக்கமும் தெரியுது. இந்த பொருள் நம்ம ஐ லெவலுக்கு மேலே வலது பக்கத்தில் இருக்குது. இது எல்லாமே வேனிஷிங் பாயிண்ட் ஒன்றை நோக்கி வருது. இது வேனிஷிங் பாயிண்ட் டூவை நோக்கி வருது. இந்த லைன் நேர்கோடு. இது வேனிஷிங் பாயிண்ட் ஒன்றுலேருந்து வருது. இந்த லைன் டூவை நோக்கி வருது. இந்த பொருளில் நம்மளுக்கு மூணு பகுதி தெரியுது. ஒன்று, நாலு, ஆறாவது பக்கம் தெரியுது.
இரண்டு வேனிஷிங் பாயிண்டை வைத்து டூ பாயிண்ட் perspective பார்த்தோம். இப்போது மூன்று வேனிஷிங் பாயிண்டை வைத்து three point perspective பார்க்கலாம்.
இந்த த்ரீ பாயிண்ட் பர்ஸ்பெக்டிவில் ஐ லெவலுங்கிறதும் ஒன்று தான். இதுதான் அந்த ஐ லெவல். இந்த ஐ லெவலில் இங்கே ஒரு பாயிண்ட் வச்சுக்கிறேன், இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது. இது வேனிஷிங் பாயிண்ட் ஒன்று, இது வேனிஷிங் பாயிண்ட் ரெண்டு. இது நேர்கோடு.
இந்த நேர்கோட்டில் இங்கே ஒரு பாயிண்ட் வச்சுக்கிறேன். இது வேனிஷிங் பாயிண்ட் த்ரீ. இப்போது இந்த வேனிஷிங் பாயிண்ட் த்ரீயில் உள்ள லைன் எல்லாமே மேலிருந்து கீழ் நோக்கி இந்த டைரக்ஷனில் தான் வருது. அதே போல் தான் வேனிஷிங் பாயிண்ட் ஒன்னில் உள்ள லைன் டைரக்ஷன் எல்லாமே வேனிஷிங் பாயிண்ட் டூவை நோக்கி வரணும். வேனிஷிங் பாயிண்ட் டூவில் உள்ள லைன் எல்லாமே இந்த டைரக்ஷனில் தான் வரணும். இப்போது இந்த லைன் வந்து வேனிஷிங் பாயிண்ட் ஒன்றை நோக்கி வருது. இது வேனிஷிங் பாயிண்ட் ரெண்டை நோக்கி வருது. இது பொருளோட டாப் சைடு உள்ளது. இது வந்து வேனிஷிங் பாயிண்ட் த்ரீலேருந்து வர லைன் இந்த டைரக்ஷனில் வருது. இதுவும் வேனிஷிங் பாயிண்ட் த்ரீலேருந்து எடுக்கப்பட்ட லைன் தான். இந்த லைன் வேனிஷிங் பாயிண்ட் ஒன்றுலேருந்து இங்கே கனெக்ட் ஆகுது. இந்த லைன் வேனிஷிங் பாயிண்ட் டூவுக்கு கனெக்ட் ஆகுது. இந்த பொருளோட ரெண்டு பக்கம் மட்டும்தான் நமக்கு தெரியுது. இந்த பொருள் ஐ லெவலுக்கு மேலேயும் இருக்குது, கீழேயும் இருக்குது. இந்த பொருள் ஐ லெவலுக்கு மேலே இருக்குது. இந்த லைன் வேனிஷிங் பாயிண்ட் ஒன்றுலேருந்து வருது. இது வேனிஷிங் பாயிண்ட் டூலேருந்து வருது. இந்த லைன் வேனிஷிங் பாயிண்ட் த்ரீலேருந்து வருது. இந்த லைனும் வேனிஷிங் பாயிண்ட் த்ரீலேருந்து தான் எடுக்கிறோம். இப்போ இந்த லைன் வேனிஷிங் பாயிண்ட் ஒன்றுலேருந்து இங்கே கனெக்ட் ஆகுது. இந்த லைன் பாயிண்ட் டூவுக்கு கனெக்ட் ஆகுது. இந்த லைன் வேனிஷிங் பாயிண்ட் ஒன்றுலேருந்து கனெக்ட் ஆகுது. இந்த லைன் வேனிஷிங் பாயிண்ட் ரெண்டுக்கு கனெக்ட் ஆகுது. இப்போது இந்த பொருளோட மூன்று பகுதி மட்டும் நமக்கு தெரியுது. ஒன்று, நாலு, ஆறு. இப்போ இதே பொருள் ஐ லெவலுக்கு கீழே இருந்தால் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இதுதான் ஐ லெவல். இது வேனிஷிங் பாயிண்ட் ஒன்று, இது வேனிஷிங் பாயிண்ட் ரெண்டு, இது வேனிஷிங் பாயிண்ட் மூணு. இப்போது வேனிஷிங் பாயிண்ட் ஒன்றுலேருந்து இந்த லைன் இங்கே எடுக்கிறோம். வேனிஷிங் பாயிண்ட் டூலேருந்து வர லைன் இந்த இடத்துல வருது. இந்த லைன் வேனிஷிங் பாயிண்ட் ஒன்றை நோக்கி வருது. இந்த லைன் வேனிஷிங் பாயிண்ட் டூ நோக்கி வருது. இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு டைமண்ட் ஷேப்பில் உள்ள ஸ்கொயர் கிடச்சிருச்சு. இந்த லைன் பாயிண்ட் த்ரீக்கு வருது. இந்த இடம் கட் ஆகுது இல்லையா? இந்த இடம் வேனிஷிங் பாயிண்ட் ஒன்றுக்கும் இந்த இடம் வேனிஷிங் பாயிண்ட் டூவுக்கும் போகுது. இப்போ நமக்கு இந்த பொருள் ஐ லெவலுக்கு கீழே இந்த மாதிரி தெரியுது. ஒன்றாவது பக்கம், நாலாவது பக்கம், அஞ்சாவது பக்கம் தெரியுது. இப்போது மூணு பாயிண்ட் வரைக்கும் நம்ம எப்படி வச்சுருக்கோம், எப்படி வரைஞ்சிருக்கோங்கிறத பார்த்தோம். இப்போ நாலாவது பாயிண்ட்டுக்கு பதிலாக இந்த நாலாவது பாயிண்ட் வேனிஷிங் பாயிண்ட் என்னன்னு வச்சுக்கிறோம் அப்படின்னா ஆப்ஜெக்ட் பாயிண்ட் ஆஃப் வியூன்னு வச்சுக்கிறோம். இப்போது ஒரு பொருள் இங்கே வரைஞ்சிருக்கோம், பக்கத்தில் இன்னொரு பொருள் இருக்குது, ஆனால் வேறு டைரக்ஷன் நோக்கி இருக்குது அப்படின்னா அந்த பொருள் எந்த டைரக்ஷனை நோக்கி இருக்குது அப்படிங்கிறத கவனிக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு பாயிண்ட் வச்சுக்கிறோம். அந்த பாயிண்ட் நாலாவது வேனிஷிங் பாயிண்ட் ஃபோர் வச்சுக்கலாம், அல்லது ஆப்ஜெக்ட் பாயிண்ட் ஆஃப் வியூன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த பொருள் இப்படி இருக்குது, இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நோக்கி வருது. இது ஆப்ஜெக்ட் பாயிண்ட் ஆஃப் வியூன்னு சொல்கிறோம்.
இப்போ இந்த பொருளுக்கு மேலே ஒரு பொருள் இருக்கிறத வச்சுக்குவோம். அந்த பொருள் ஐ லெவலுக்கு மேலேயும் இருக்குது, கீழேயும் இருக்கிறதா இருக்கட்டும். இப்போது அந்த ஆப்ஜெக்ட் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து லைன் இழுக்கிறோம். இப்போது வேனிஷிங் பாயிண்ட் ஒன்றுலேருந்து இந்த டைரெக்ஷனில் வருது. இப்போது வேனிஷிங் பாயிண்ட் ரெண்டுக்கு இந்த லைன் போகுது. இந்த லைனை மேலே பாயிண்ட் ஆஃப் வியூ ஒன்றுக்கும் இது பாயிண்ட் ஆஃப் வியூ ரெண்டுக்கு போகுது. இப்படி இந்த பொருளை நம்ம வரைஞ்சிக்கிறோம். இந்த பொருள் ஐ லெவலுக்கு மேலே இருக்குது, கீழேயும் இருக்குது. இது ஆப்ஜெக்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போது இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் வச்சுக்கிறோம். இது ஒரு ஆப்ஜெக்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ. இந்த வியூவிலேருந்து லைன் இப்படி இழுக்கிறோம். இப்போது வேனிஷிங் பாயிண்ட் டூலேருந்து லைன் இப்படி போகுது. இங்கே வேனிஷிங் பாயிண்ட் ஒன்றுலேருந்து லைன் இப்படி போகுது. இப்போது இந்த லைன் வேனிஷிங் பாயிண்ட் ஒன்றுலேருந்தும் டூக்கு இப்படி போகுது. இந்த லைன் வேனிஷிங் பாயிண்ட் டூலேருந்து ஒன்றை நோக்கி இப்படி வருது. இந்த line object point of view நோக்கி போகுது. இப்போது இந்த டைரக்ஷனில் திரும்பி இந்த பொருள் இப்படி இருக்குது. இது ஐ லெவலுக்கு மேலேயும் இருக்குது. இது ஆப்ஜெக்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ.
இப்படி நாம் வரையக்கூடிய சப்ஜெக்டில் எத்தனை பாயிண்ட் வேணாலும் வரலாம். அது வரையக்கூடிய சப்ஜெக்டையும் சப்ஜெக்டுக்குள்ளே இருக்கிற ஆப்ஜெக்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவையும் பொறுத்தது.
இப்படி நாம் வரைகிற எல்லா படத்துக்கும் பர்ஸ்பெக்டிவ்ங்கிறது ரொம்ப முக்கியம். இது கொஞ்சம் குழப்பமான சப்ஜெக்டாக இருந்தாலும் நாம் பயிற்சி செய்து பார்த்தால் மட்டுமே புரிஞ்சிக்க முடியும். ஒரு சரியான படம் வரைகிறதுக்கு நமக்கு ஏழு கூறுகள் மிக முக்கியம். அது என்ன அப்படின்னா line, shapes, volume, colour, light and shade, texture, composition, perspective. இந்த ஏழு கூறுகளையும் நம்ம தனித்தனி வீடியோவாகவே பார்த்துட்டோம். இனி வரப்போகிற வீடியோக்களில் எப்படி முழுமையாக ஒரு படத்தை வரைகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு என்ன படம் வரையணும் அப்படிங்கிறத போர்ட்ரைட்டை தவிர எங்களுக்கு இமெயில் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த படத்தை நாம் எப்படி எளிமையாக வரைகிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.